கடலூரில் தரமற்ற சாலை போடப்படுவதாக தட்டிக்கேட்ட பொதுமக்களுடன் ஒப்பந்ததாரர் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மிராளூர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடந்து வருகிறது. ஆனால் சாலை தரமற்று இருப்பதாக பொதுமக்கள் ஒப்பந்ததாரரிடம் குற்றம் சாட்டினர். திமுக ஒன்றிய செயலாளர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தரமான சாலை அமைக்காவிட்டால் பணியை உடனடியாக நிறுத்துமாறு பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். தொடர்ந்து வாக்குவாதம் முற்றி கைகலப்பானதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.
கிட்டத்தட்ட ரோடு போடுறதுக்காக, ஊராட்சி ரோடு போடுறதுக்காக ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி நோண்டி போட்டாங்க. பார்த்தா நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து இப்போ போட முடியும்னு சொன்னாங்க. 2-3 வாட்டி ஃபோன் பண்ணி உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ரோடு போட வந்திருக்காங்க. பேட்ச் ஒர்க் போல் ஒரு இடத்துல கரெக்டாக 5 கல் அந்த 1.5 ஜல்லி 5 ஜல்லி வந்து வச்சு அது மேலே தார் ஊற்றுறதுக்காக இருக்காங்க. அதனால் நாங்கள் நிறுத்திட்டோம். தரமான சாலை எதுவும் போடலைங்க. அதனால் நாங்கள் இப்போ நிறுத்திருக்கோம். எங்களுக்கு தரமான சாலை வேணுங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒத்துழைக்கணும் எங்களுக்கு. அதே போல் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் எங்கே வேணால் போய் பார்த்துக்குங்க, கேன்சல் பண்ணிட்டு போயிடுவோம், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து நாங்கள் ஊருக்கு வந்து அவங்க அந்த கான்ட்ராக்டுக்காரர் கேட்டதுக்கும் அவர் அதான் சொல்கிறாங்க, நான் கேன்சல் பண்ணிட்டு போகிறேங்க, நீங்கள் என்ன பார்த்தோமோ பார்த்துக்குங்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.